இளைத்து போதல், அதாவது அசதி என்பது நமக்கு அதிகமாக வரக்கூடிய தன்மை கொண்டவர்கள். சரியாக சாப்பாடு வந்து டயத்துக்கு எடுத்துக்கொள்ளாதவர்கள். சரி, இதோ இன்னும் 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம், 10 நிமிஷம் சாப்பிடலாம் இப்படி என்று எடுத்து செய்யக்கூடியவர், அதனால் உபாதைகள் வரக்கூடியவர்கள். இதெல்லாமே சிம்மராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய உபாதைகள். இதை விட நான் அதிகமாக டீட்டெயிலாக சொல்லலை. ஏன்னா நம்முடைய ஒவ்வொரு ராசியில் வரைச்சு அந்த ராசி அதிபதித்துவம் வரைச்சு லக்னாதிபதி, அந்த லக்னாதிபதித்துவம் வரைச்சு நமக்கு 2ஆம் இடத்துல யார் இருக்கான், 8ஆம் இடத்துல யார் இருக்கான்னு தனித்தனி காணொலிகள் போட்டிருக்கேன். அந்த காணொலிகள்லாம் டீட்டெயில்டாக இருக்குது. அதனால் இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்படிப்பட்ட சிம்மராசியை கொண்ட நாம் உத்தரா நட்சத்திரத்தில் பிறந்த நாம் எப்படி இருப்போம்? உத்தர நட்சத்திரம்ங்கிறது நம்ம நண்பர்கள் ஈடுபாடு அதிகமாக கொண்டவர்களாக இருப்போம். பந்துக்களிடமும் நண்பர்களிடமும் ஈடுபாடு அதிகமாக கொண்டவர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க உத்தர நட்சத்திரம். அது